உறுப்பினர்கள் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த வந்திருக்கின்ற எங்களுடைய சக புத்தி தோழர்கள் எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு நாங்கள் உண்மையிலே நான் இந்த வெள்ள நிவாரணம் கொடுப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். அது எங்களுடைய குமாரவேலியர் கிராமம். குமாரவேலியர் கிராமம் உண்மையிலே ரெண்டடிக்கு மேற்பட்ட தண்ணி இந்த பாதையெல்லாம் பரவி கிடந்ததை நான் என் கண்ணாலே கண்டனான். நான் ஏற்கனவேயும் வந்தனான் இங்கே கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பதற்காக. அந்த நேரம் கூட நான் பார்த்தேன், எல்லா இடமும் இப்படி இருந்தது. ஆகவே எங்களுடைய லயன்ஸ் கழகத்தின் உதவியோடு உங்களுக்கு நாங்கள் இந்த சாமான்களை கொடுப்பதற்கு எங்களுடைய லயன்ஸ் கழகம் கச்சேரி மூலமாக தொடர்பு கொண்ட போது எங்களுக்கு அரசாங்க அதிபரினால் உதவி அரசாங்க அதிபருக்கு இங்கே ஏறாவூருக்கு வழங்கப்பட்டது. ஒரு கிராமத்தை செலக்ட் பண்ண சொல்லி அது குமாரவேலியர் கிராமம்தான் செலக்ட் பண்ணப்பட்டது. அது மிகவும் சந்தோஷம். இனி அடுத்தடுத்த கிராமங்களுக்கு நாங்கள் இந்த உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய லயன்ஸ் கழகம் உங்களுக்கு தெரியும் அதிகமான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றன. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒவ்வொரு மாவட்ட ஒவ்வொரு ஏரியாவிலேயும் உணவுப் பொருட்களை ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு பெறுமதியான உணவுப் பொருட்களை இப்போது அண்மையில் ஒரு மாதத்துக்கு முன்பு வழங்கியிருந்தோம். இப்படி பல சேவைகளை செய்து வருகின்றது. அந்த ரீதியிலே இந்த கிராமத்துக்கு வழங்கியதற்கு வழங்குவதற்கு நாங்கள் வந்ததை விட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். Thank you very much.
இவர சாமான் தான் கொடுக்கணும். ஓயாம.
சரியாம்மா, நாலு சாமான், நாலு சாமான்.
மாட்டீங்க சொல்ல விழுந்துடாம ப்ரோ.